LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது கார்த்திகை தீபம்தான். இந்த கார்த்திகை மாதமானது தீபத்துக்குரிய மாதமாகவே கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் ஒவ்வொரு விசேஷ பலனை தரக்கூடியது. அந்த வகையில் கார்த்திகை தீபத்தன்று நாம் ஏற்றும் தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், அதனால் என்ன பலன் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தீப திருநாளாம் கார்த்திகை அன்று தீபத்தின் ஒளியாலே வீடு நிறைந்து இருக்கும். மாதங்களிலே எந்த மாதத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்திற்கு உண்டெனில் அது இந்த தீபத்தின் காரணமாகத்தான். ஏனென்றால் கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் தீபத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் செய்யப்படும் உமா மகேஸ்வர பூஜை அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது மட்டுமின்றி கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபமும் நம் குடும்பம் செல்வ செழிப்புடன் வழிவகுக்கும் என்பதால் தான் இந்த மாதத்தில் இத்தனை தீபங்கள் ஏற்ற நம் முன்னோர்கள் நமக்கு பழக்கப்படுத்தி இருக்கிறார்கள். கார்த்திகை தீபத்தன்று காலையிலேயே வீட்டு வாசலில் ஒரு தீபத்தை நிச்சயம் ஏற்றிவிட வேண்டும். திருக்கார்த்திகை தினமான மாலை 3/12/2025 மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டிய விளக்குகள் 27, 54, 108 என்ற எண்ணிக்கையில் தான் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் இரட்டைப்படையில் வருவது போல் ஏற்றக்கூடாது, அதில் கவனமாக இருங்கள். அடுத்தது, தீபத்திற்கு ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெயாக இருப்பது நல்லது. பூஜை அறையில் மட்டும் நிச்சயம் ஒரு நெய் தீபமாவது ஏற்ற வேண்டும். அதேபோல் இந்த தீபம் படிகளில் ஏற்றுவது மிக மிக முக்கியம். ஏனெனில் ராகு கேதுக்கான தீபமாக இது கருதப்படுகிறது. ஆகையால் படி உள்ளவர்கள் நிச்சயம் படிகளில் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதேபோல் சமையலறை, படுக்கை அறை போன்ற அனைத்து அறைகளிலும் நிச்சயம் தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும். அன்றைய தினத்தில் குத்து விளக்கின் 5 முகத்திலும் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்றைய தினத்தில் ஏற்றப்படும் இந்த தீபமும் மகாலட்சுமி தாயாரின் பூஜையும் இந்த 11 மாதங்களும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டதற்கான பலனை தருவதோடு வீட்டில் பணவரவு அதிகரித்து செல்வ செழிப்புடனும் வாழ வழிவகுக்கும். இந்த குத்து விளக்கு தீபத்தை கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றி வழிபாடு செய்தால் அமோகமான பலனை பெறலாம். அது மட்டுமன்றி கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று ஏற்றும் மோட்ச தீபம் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற வழிவகுக்கும். இத்தனை சிறப்புமிக்க இந்த திருக்கார்த்திகையில் இப்படி தீபம் ஏற்றி இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்புடன் நம் சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.